வியட்நாம், ஈராக், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுடன் அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட யுத்தத்தை தவிர்த்து பார்த்தால் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்புலம் இருக்கின்றது. உலகத்தில் ஜனநாயகத்தை மேம்படுத்துகிற நாடு, உலகத்தில் சுகாதாரத்துக்கு நிதி அளிப்பு செய்கிற நாடு, உணவு வழங்குகிற நாடு என்று பல்வேறுபட்ட வகையான பார்வைகள் இருக்கின்றன. ஒரு ஜனநாயகத்தை மேம்படுத்தும் நாடு என்ற ரீதியில ஐரோப்பாவில் உங்களுக்கு தெரியும், போலந்து நாட்டு சுதந்திர போராட்ட வீரருக்கு, கங்கேரி நாட்டின் சுதந்திர போராட்ட வீரருக்கெல்லாம் சிலை அமைத்து ஒரு பாராட்டிய நாடு அமெரிக்கா. வரலாற்றில் என்றுமில்லாத அளவுக்கு இரண்டாம் உலகப் போர் இடம்பெற்ற காலத்தில் பெல்ஜியத்துக்கு மிகப்பெரிய உணவு வளங்களை செய்து அந்த நாட்டை காப்பாற்றிய நாடு, ஐரோப்பாவையும் உலகத்தையும் ஹிட்லரின் பிடியிலிருந்து மீட்ட நாடு என்பது என்றதெல்லாம் ஒரு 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 வரலாற்று ரீதியாக அமெரிக்காவுக்கு ஒரு ஒரு பக்கபலமாக சாதகமான ஒரு பார்வை இருந்து வந்தது உண்மை. ஆனால் ஆனால் ட்ரம்ப் அவர்களுடைய வருகைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த விடயங்கள் நடப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல ஏட்டிக்கு போட்டியான வரி விதிப்புகள், ஏட்டிக்கு போட்டியான நாணய மதிப்பிறக்கங்கள் எல்லாம் செய்து உலகத்தில் மிக மோசமான வர்த்தக பின்னடையெல்லாம் ஏற்பட்டு பத்து வருஷ காலத்துல இரண்டாம் உலக யுத்தம் ஆரம்பித்தது. அதே போல் அந்த காலத்துல மூன்று நாடுகள் பல நாடுகளை கைப்பற்ற முயற்சி செய்தன. ஒன்று ஜெர்மன், அடுத்தது இத்தாலி, அடுத்தது ஜப்பான். இப்பொழுதும் மூன்று நாடுகள் பல நாடுகளை கைப்பற்ற முற்படுகின்றன. ஒன்று அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து தேவைப்படுது, அமெரிக்காவுக்கு கனடா தேவைப்படுது, பனாமா கால்வாய் தேவைப்படுது, ரஷ்யாவுக்கு உக்ரைனை தாண்டி பல நாடுகளை பிடிக்க வாய்ப்பிருப்பதாக பிரான்சிய அதிபர் கூறுகின்றார். அதே நேரம் தென் சீன கடல்ல சீனா தாய்வானை கைப்பற்ற முயற்சிக்கின்றது. பிலிப்பைன்ஸோட சீனாவுக்கு பிரச்சனை, ஆஸ்திரேலியாவோட பிரச்சனை. ஆகவே இந்த இடத்துல ட்ரம்ப் வந்து இன்னொரு படிநிலைக்கு அமெரிக்காவை கொண்டு சென்றிருக்கின்றார். அது என்னன்னு சொன்னால், அவருடைய வாதம் அமெரிக்காவை மிகப்பெரிய பொருளாதார ஜாம்பவானாக இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போக வேண்டும். ஐரோப்பாவை பொறுத்த அளவில் உங்களுக்கு தெரியும், அவருடைய குற்றச்சாட்டு, அவருக்கு ஐரோப்பிய ஒன்றியம் உருவாக்கப்பட்டது, யூரோ உருவாக்கப்பட்டது, டொலருக்கு மாற்றீடாக அவருக்கு பிடிக்கவில்லை என்று அவர் ஒரு வணிகவியலாளர்.